திரைப்படங்கள் என்பது என்ன? மனித வாழ்க்கையினுடைய நுணுக்கங்களையும் மனித வாழ்க்கையினுடைய தத்துவார்த்தமான அர்த்தங்களையும் பிரதிபலிக்கிற ஒரு திரைச்சிலை தான் திரைப்படங்கள். இந்த திரைப்படங்கள் இந்த திரைப்படங்கள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்களை நாம் தர்க்க ரீதியாகவும் பார்க்கலாம், சமுதாயத்தினுடைய நன்மையாகவும் பார்க்கலாம், தீமையாகவும் பார்க்கலாம். குறிப்பாக இளையோர் வாழ்வில் இந்த திரைப்படங்கள் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றால், முதன் முதலாக பேசும் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு காளிதாசன் என்ற பெயரிலே திரைக்கு கொண்டு வரப்பட்டது. அன்றிலிருந்து தொடங்கி அன்றைய கால இளைஞர்கள் முதல் இன்றைய கால இளைஞர்கள் வரை அவர்களை துள்ளலாக வைத்திருப்பது திரைப்படங்கள் தான் என்பதனுடைய வாதமாக இருக்கின்றது. ஏனென்றால் எம்ஜிஆர் அவர்களுடைய படத்திலே ஒரு வசனம், நீங்கள் மாளிகையிலிருந்து மக்களை கவனிக்கிறவன், நான் மக்களோடு மக்களாக மாளிகையை பார்க்கிறவன் என்ற இந்த வசனம் நம்முடைய சமுதாயத்தினுடைய சமத்துவ தன்மையை இளைஞர்களுக்கு போதித்தது. அது மட்டுமல்லாமல் திரைப்படம் மூல திரைப்படங்கள் மூலமாக மனமாற்றம் அடைந்தவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அன்றிலிருந்து இன்றைக்கு வரை திரைப்படங்கள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் அதிக அளவிலே நன்மை தரக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் திரை திரை சில திரைப்படங்கள் கெட்ட பழக்கங்களை போதிக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் திரைப்படங்களை பார்க்கிற பார்வையில் தான் இருக்கிறது. தேவர் மகன் என்கிற ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்திலே பேசக்கூடிய சாதி ரீதியான அரசியல் இளைஞருடைய மனத்திலே ஆழமாக பதிந்ததன் காரணமாக சாதி மூலமாக ஏற்படக்கூடிய எண்ண ஓட்டங்கள் மாறி இருக்கின்றது என்பதுதான் வாதமாக இருக்கின்றது. அது இளைஞர்கள் அது இளைஞர்களுடைய வாழ்விலே ஏற்படுத்திய தாக்கங்கள் தான் அளப்பரியது. திரைப்படங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அது வயது வரை வரையறைக்குட்பட்டது அல்ல என்றாலும் கூட இன்றைக்கு திரையை சென்று பார்க்கிறவர்கள் அதிக அளவிலே பரப்ப அதிக அளவிலே இளைஞர்கள் தான் இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் திரைப்படங்கள் இளைஞர்கள் வாழ்வில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்று பார்க்க வேண்டும். அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே என்ற ஒரு பாடலை கோவிலுடைய கல்வெட்டிலே செதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த திரைப்படங்கள் அந்த திரைப்படங்கள் மூலமாக வந்த அந்த திரைப்பாடலினுடைய அது ஏற்படுத்திய தாக்கங்கள் நமக்கு புரிய வருகிறது. அண்மையிலே வெளிவந்த பரியேறும் பெருமாள் என்கிற படம் ஒரு மாணவனினுடைய வாழ்விலே சாதி எந்த அளவிற்கு ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை அந்த படம் பேசுகிறது. அந்த படத்தை நாம் நுணுக்கமாக பார்த்தால் அதனுடைய காட்சி அமைப்புகள் மனிதனுடைய வாழ்விலே ஒன்றி போகக்கூடியதாக இருக்க இருப்பதனால்தான் அது வெற்றி பெற்றது. ஏனென்றால் இன்றைக்கு பல இளைஞர்கள் அந்த சாதி ரீதியான அடுக்குமுறைகளையும் ஒடுக்குமுறை காரணமாக கல்வி நிறுத்தப்படுகிறது. முத்துராமலிங்க தேவர் என்ன சொல்கிறார்? தனக்குள் இருக்கும் தனித்த பெரும் ஆற்றலை கண்டுணர்ந்து வெளிக்கொணர்வதுதான் கல்வி என்கிறார். ஆனால் இன்றைக்கு அந்த கல்வியை ஒரு இளைஞன் செலுத்த முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய காரணம் சாதிதான். அதை அந்த திரைப்படம் அழகாக பேசியிருக்கிறது. எனவே இறுதியாக இளையோர் வாழ்வில் திரைப்படங்களின் தாக்கம் திரை கவர்ச்சியை மட்டும் கொடுப்பது கொடுக்கிறது அல்ல, அது சமுதாயத்தினுடைய விழிப்புணர்வை தருகிறது, சமுதாயத்தில் இளைஞருடைய பங்கை அவர்களுக்கே உணரச் செய்கிறது என்று சொல்லி இளையோர் வாழ்வில் திரைப்படங்களின் தாக்கம் பெருமளவில் நன்மையாகவே இருக்கிறது சொல்லி என்னுடைய வாதை என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி.